காளி, உன்னை போடுறதுக்கு பசங்க நீ நான் போட்டி போட்டு காத்துட்டு இருக்கானுங்க.
இன்னைக்கு நாம ஹிட்லிஸ்ட் திரைப்படத்தோட விமர்சனத்தை தான் நம்ம பார்க்க போறோம்.
எங்கே உன் ஜோடி?
தமிழ் திரையுலகின் தவிர்க்க முடியாத இயக்குனராக வலம் வருபவர் இயக்குனர் விக்ரமன். இவரது மகன் விஜய் கனிஷ்கா. இவர் முதன்முறையா கதாநாயகனாக அறிமுகமாகியுள்ள திரைப்படம் தான் ஹிட்லிஸ்ட். இயக்குனராக பல வெற்றிகளை சூடிய இயக்குனரின் மகன் தன்னோட முதல் படத்துல கதாநாயகனா வெற்றி பெற்றாரா, ஹிட்லிஸ்ட் படம் ஹிட் அடிக்குமா அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். கே.எஸ். ரவிக்குமார் தயாரித்துள்ள இந்த படத்துல சிறு உயிருக்கு கூட தீங்கு விளைவிக்க கூடாது அப்படின்றதால சைவ உணவை மட்டுமே சாப்பிட வேண்டும் என்ற கொள்கை கொண்ட நாயகன் விஜய் கனிஷ்கா. அந்த அளவுக்கு இலகிய மனசு, அந்த அளவுக்கு மற்றவங்களை துன்புறுத்தக்கூடாது, ஒரு சிறு உயிரை கூட துன்புறுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறாரு கதாநாயகன். அவரோட அம்மா சித்தாரா, தங்கை ஆகியோருடன் இவர் வாழ்ந்துட்டு வராரு. விஜய் கனிஷ்காவின் வாழ்க்கையில திடீர்னு நுழையும் முகமூடி அணிந்த நபர் அவரது அம்மா மற்றும் தங்கையை கடத்தி வைத்துட்டு அவரை மிரட்டி 2 கொலைகளை நீ செய்யணும் அப்படின்ட்டு சொல்றாரு. அப்பாவியான விஜய் கனிஷ்காவை எதற்காக அவர் கொலை செய்ய சொல்றாரு? முகமூடி மனிதரிடம் சிக்கிக்கொண்ட அம்மா தங்கையை விஜய் கனிஷ்கா எப்படி மீட்கிறாரு? அந்த முகமுடி மனிதர் யார் அப்படின்றத காவல்துறை அதிகாரி சரத்குமார் கண்டுபிடித்தாரா ஆகிய கேள்விகளுக்கான விடைதான் ஹிட்லிஸ்ட் படத்தின் கதை. அறிமுக நாயகன் விஜய் கனிஷ்கா முதல் படத்திலேயே அழுத்தமான கதாபாத்திரம் மட்டுமின்றி நடிப்புல வேறுபாட்டை காண்பிக்கும் வேடத்தை கச்சிதமா கையாண்டிருக்கிறாரு. அப்பாவியான அவர் தனது அம்மா தங்கையை காப்பாற்றுவதற்காக வில்லன்களிடம் மோதும் காட்சியிலும் சரி, காவல்துறை மற்றும் முகமுடி மனிதரிடையே சிக்கிக்கொண்டு தவிக்கும் காட்சியிலும் சரி, நேர்த்தியான நடிப்பு மூலம் முழு படத்தையும் தாங்கி பிடிச்சிருக்கிறார்னே சொல்லலாம். காவல்துறை அதிகாரியா நடித்திருக்கும் சரத்குமார் படம் முழுச வந்தாலும் முதல் பாதியில பெரிய வேலை எதுவும் இல்லாம பயணிக்கிறாரு. அதே சமயம் செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா தனக்கான ஆக்ஷன் காட்சிகளோடு முகமுடி மனிதர் யார் என்பதை கண்டுபிடிப்பதன் மூலம் ரசிகர்கள் மனதிலும் இடம் பிடிச்சிடுறாரு. விஜய் கனிஷ்காவுக்கு அப்பாவா நடித்திருக்கும் சமுத்திரக்கனிக்கு சின்ன ரோல் அப்படின்னாலும் கூட வழக்கம் போல நல்ல விஷயங்களை பேசும் நல்ல மனம் கொண்ட வேடத்துல நடிச்சிருக்கிறாரு. மருத்துவமனை டீனாக நடிச்சுக்கிறாரு இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன். வழக்கம் போல தன்னோட ஸ்டைலிஷான நடிப்பு மூலமா கதாபாத்திரத்துக்கு பலம் சேர்த்திருக்கிறாரு. ஸ்மிருதி வெங்கட் சம்பந்தப்பட்டிருக்கும் பிரச்சனை மக்கள் எதிர்கொண்டவை என்பதால அவரது காட்சிகள் மனசுக்கு நெருக்கமா அமைஞ்சிருக்கிறதோட அவங்களோட நடிப்பு கண்கலங்க வைக்குது. நாயகனின் அம்மாவாக நடித்திருக்கும் சித்தாரா, தங்கையாக நடித்திருக்கும் அபி நக்ஷத்ரா, ஐஸ்வர்யா தத்தா, அனுபமா குமார், ராமச்சந்திரன் ஆகியோர் அளவான நடிப்பு மூலம் படத்திற்கு முழு பலம் சேர்த்திருக்கிறாங்க. பாலசரவணன் மற்றும் ரெடின் கிங்ஸ்லி குறைவான காட்சிகளை வந்தாலும் அதில் ரசிகர்களை சிரிக்க வச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒளிப்பதிவாளர் கே ராம்சரண் மற்றும் இசையமைப்பாளர் சி சத்யா ஆகியோரது பணி படத்திற்கு கூடுதல் பலம் சேர்த்திருக்கு. முகமுடி மனிதன் யார், அவர் எதற்காக விஜய் கனிஷ்காவை கொலை செய்ய சொல்றாரு என்ற ரெண்டு கேள்விகள் தான் முழு படத்தையும் எதிர்பார்ப்புடன் பயணிக்க வைப்பதோடு அந்த ரெண்டு கேள்விகளுக்கான சஸ்பென்ஸை இறுதி வரைக்கும் ரசிகர்கள் யூகிக்க முடியாத இயக்குநர்கள் சூரிய கதிர் காக்லர், கே கார்த்திகேயன் திரைக்கதை அமைச்சு இயக்கியிருக்கிறாங்க. வில்லன் ராமச்சந்திரன் உடனான விஜய் கனிஷ்காவின் மோதல், கௌதம் வாசுதேவ் மேனன் கதாபாத்திரத்தின் என்ட்ரி ஆகியவை படத்தை ரசிக்க வைக்கிறதோடு நடப்பவை குறித்து முகமூடி மனிதர் கொடுக்கும் விளக்கம் சமூகத்திற்கும் மக்களுக்கும் நெருக்கமாக இருக்கிறதால ரசிகர்களால கதையோட ஒன்றி பயணிக்க முடியுது அப்படின்னு தான் சொல்ல முடியும். முதல் படம் மிகப்பெரிய இயக்குனரின் மகன் அப்படின்றதால காதல் டூயட்னு கதைக்கு தேவையில்லாத விஷயங்களை படத்துல இடம்பெறாதது மிகப்பெரிய பலம். ஒரு உயிர் துடிப்பதை கண்டு துடிக்கும் உயிரே புனிதமானது என்ற தத்துவத்தை உறக்க சொல்லும் ஹிட்லிஸ்ட் படம் குடும்பத்தோடு போய் பார்த்து ரசிக்கிறதுக்கு நிச்சயமா நீங்க நேர்ல போய் பார்க்கலாம். பூவே உனக்காக, புது வசந்தம், கோகுலம், சூரியவம்சம், வானத்தை போல, பிரியமான தோழின்ட்டு தமிழ் சினிமாவில் தரமான படங்களை இயக்கிய விக்ரமனின் மகன் கதாநாயகனாக வெற்றி பெறவும் வாழ்த்துக்கள். மொத்தத்தில் இந்த ஹிட் லிஸ்ட் நிச்சயம் ஹிட் படங்களின் பட்டியலில் இடம் பிடிக்கும்.
பெரிய சைக்கோவா இருக்கான் sir.
See you soon.
Vallavan உங்களில் ஒருவன்.